வணக்கம். இந்த காணொளியில் சகோதரர் அன்புமணி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்னென்ன விதங்களில் எப்பப்பெல்லாம் வந்து பட்டியல் சாதியினர் பிரிவில் வரக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வந்து உதவியாக இருந்தாங்க, துணையாக இருந்தாங்க, பல்வேறு முன்னெடுப்புகளை அவர்களுடைய உரிமைக்காக பிரதிநிதித்துவத்திற்காகலாம் எடுத்தாங்கன்னு குறிப்பிடுறாங்க. இந்த காணொலியில் குறிப்பாக நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தேன். ஒருவேளை இந்த காணொலியில் அவங்க அதை சொல்லியிருந்தாங்கன்னா பாராட்டுக்கள். என்ன அப்படின்னா, மக்கள் வந்து அனைவரும் மாண்பில் சமமானவர்கள். அதில் வந்து சாதி, மதம், இனம் அப்படி வித்தியாசம் கிடையாது. இந்த விதத்தில் அடிப்படையில் மக்கள் மத்தியில் திருமண உறவுன்னு வரும்போது, காதல் உறவுன்னு வரும்போது சாதி கலப்பு அப்படிங்கிற விஷயத்தில் எதிர்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தை அடியோட ஒழிக்கணும். அதில் வந்து கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக முக்கியமான பங்காற்றி மக்களை வந்து ஒன்றுபடுத்தி உடன்பிறப்புரிமையினை வந்து அந்த உடன்பிறப்புரிமையை வந்து வளர்ப்பதில் முக்கிய பங்காற்ற வேண்டும். இன்றைக்கி வந்து சில நண்பர்களிடத்தில், சில மாணவர்களிடத்தில் பேசும்போது பெற்றோர்கள் வந்து நீ காதல் பண்ணு, ஆனால் சாதிக்குள்ளே பண்ணு அப்படின்லாம் சொல்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த மனநிலையை வந்து அகற்றணும். இந்த சாதியினர் தாழ்த்தப்பட்டவர்கள், நம்ம அவங்க கூட சேரக்கூடாது, அவர்களோட நண்பர்களாக இருக்கக்கூடாது, அவர்களோட திருமண உறவை வைத்துக்கொள்ளக்கூடாதுங்கிற மனநிலை மாற உதவி செய்யணும் தலைவர்.